குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
ஓம் சாய்ராம்.
குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
அன்பு சாய் சொந்தங்களே, இந்த நாள் இனிமையான நாளாக மலர உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பிள்ளைங்க நிறைய பேர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஒரே நேரத்துல ஒரே நாள்ல 2-3 பேர் ஒரே கேள்வியை கேட்டாங்க. அது என்ன கேள்வி அப்படின்னா, நம்ம சகோதரிகள் இந்த தாலி இருக்கு இல்லையா, அந்த தாலியினுடைய அதை பத்தி 2-3 பேர் ஒரே மாதிரி கேட்டிருந்தாங்க.
தாயாம் தாயே பரலுக்கு பரத்தை தவழ்ந்திட மழையை பரமதை அருள்.
கழுத்துல பெண்கள் அணியக்கூடிய அந்த தாலி அழுக்கா இருந்தா, அழுக்காகி போனா என்ன, அதை மாத்துறது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அழுக்கு தாலி அணிந்து கொண்டிருந்தால் வறுமை அதிகமாகும். சில பேர் பெண்கள் சுத்தமா உடம்ப வச்சுக்கிறாங்களோ இல்லையோ, தாலியை சுத்தமா வச்சுக்க மாட்டாங்க. இந்த பெண்கள் அணிஞ்சு கொண்டிருக்கிற அந்த தாலி கயிறு அழுக்காகி விட்டாலோ அல்லது மாங்கல்யம் பழுதாகி புது மாங்கல்யத்தை மாற்றினாலோ அது எப்படி செய்யணும் அப்படின்னா, திங்கக்கிழமைகள்ல மாத்தலாம், செவ்வாய்க்கிழமைகளையும் மாத்தலாம், வியாழக்கிழமைகளை மாத்தலாம்.
எத்தனை எத்தனை வருடமானந்த எழிலாய் மழையை தவழ்ந்திட
பாபாவுடைய சன்னிதானத்துக்கு வந்து மாத்தலாம். அது எப்படி மாத்துறதுன்றது அப்படி சொல்றேன்.
தாய் கொடியாய் கோகுல வாழ்
இதை காலையில அதிகாலையில சாப்பிட்றதுக்கு முன்பாக டிஃபனுக்கு முன்னாடி கோயில்ல உக்காந்துக்கிட்டு நடபாதையில உட்காராம ஒரு ஓரமா கிழக்கு நோக்கி, நமக்கு எதிர்கால கிழக்கு இருக்கணும், உட்கார்ந்துக்கிட்டு மாத்துறது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
தாய் சாயி கதிராயளி
இந்த மாங்கல்யம் மாற்றும் பொழுது மங்களகரமான பெண்கள் பக்கத்துல இருந்தா நல்லது, சுமங்கலி பெண்கள் இருந்தா நல்லது.
பற்றியவர் பதம் பற்றிட வருமே பரமத்தனமும்
இந்த மாங்கல்ய கழுத்துல என்ன செய்யறாங்க நம்ம பிள்ளைங்கள்லாம், என்ன செய்யறாங்க, ஊக்கு சாவி சாவி இருக்கு பார்த்தீங்களா, அந்த சாவி சின்ன சின்ன சாவி ஊக்கு போடுறாங்க சில பேர். அதுவே தவறான விஷயம். இரும்பு சம்பந்தப்பட்டது எதுவும் அதுல சேரக்கூடாது. தங்கம் சேரலாம், வெள்ளி சேரலாம், இரும்பு அது ஊக்கு அதுல சேரக்கூடாது. அது ரொம்ப தவறான விஷயம். அதையும் தாண்டி என்ன செய்யறாங்க, சாவி, சின்ன சாவி கூட பெரிய சாவியெல்லாம் சில பேர் வச்சுக்கிறாங்க, தொலைஞ்சு போயிருன்னு சொல்லிட்டு இந்த கயித்துல கட்டி முடிச்சு போட்டு வச்சுக்கிறாங்க. இடுப்புல சொல்லணும்னா கூட பரவாயில்ல, அது மாதிரி சாயங்கால நேரத்துல ராகு காலம், யமகண்டம் இந்த காலத்துல இந்த தாலியை மாற்றக்கூடாது.
உலகத்தில் ஒற்றுமை குறைவாய் இருந்தால் கொடுப்பார் பொறுமை பெருமையை தருவார்.
இந்த மாதிரி செய்யறதுனால கணவரும் தாலி, அதுக்கப்புறம் அந்த பெண் தீ காயங்களோட இருப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். சாயங்காலத்துல மாத்தினா. அதே மாதிரி அழுக்கு கயித்துல தாலி அணிந்துகிட்டு இருந்தால் வறுமை அதிகமாகும். அதனால உங்களுடைய தாலி கயித்தை அவ்வப்போது நல்ல நாட்கள்ல மாற்றிக்கிறது தான் நல்லது.
வறுமையை ஒழிப்பார், செழுமையை தருவார், வாழ்வினை மகிழ்வாய் தெளிந்திட வருவார்.
தினசரி, அது மட்டும் இல்ல, தினசரி காலை மாலை நேரங்கள்ல வாசலை தெளிச்சு தீபம் ஏற்றி மகாலட்சுமியை வழிபட குறைவில்லாத ஒரு செல்வம் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். நம்முடைய வீட்டிற்கு வருகின்ற சுமங்கலி பெண்களுக்கு குங்குமமும் குடிப்பதற்கு நீரும் கொடுக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை, அது தவிர வெள்ளிக்கிழமைகள்ல மஞ்சள் தடவி தாலியில குங்குமம் இடுறது இல்லத்துல அன்பும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆரோக்கியமும் கிடைக்கும். அதையும் தாண்டி தாம்பத்திய சந்தோஷம் சிறக்கும். சில பேர் அதுல கூட குறை இருக்குது சில பேருக்கு, அது சிறக்கும். இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா மங்களகரமான ஒரு பெண்ணா உங்களை எல்லாரும் பார்க்கக்கூடிய நல்ல ஒரு சுமங்கலி பெண்ணா, அதிர்ஷ்டமுள்ள பெண்ணா நீங்க மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இதை வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு அனுப்புங்க. இதை பத்தி நல்ல ஒரு கமெண்ட் போடுங்க.
தருவார்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா எனக்கு சந்தோஷமா இருக்கும். சரியா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.